அந்தர் பல்டி அடித்த செங்கோட்டையன் மகிழ்ச்சியில் ஓபிஎஸ், அதிர்ச்சியில் எடப்பாடி. நம்ம நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு லைக் பண்ணி, நம்ம சேனலுக்கு வரக்கூடிய புதிய பார்வையாளராக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்புறம் வீடியோ பாருங்க. அதிமுகவிலே ஒரு காலத்திலே மிகப்பெரிய ஒரு அரசியல் தலைவராக இருந்தவர் தான் ஓபிஎஸ். அதாவது எடப்பாடி பழனிசாமி சாதாரண ஒரு தொண்டனாக இருக்கக்கூடிய அந்த சமயத்திலே முக்கியமானவராக பார்க்கப்பட்டவர் ஓபிஎஸ். அது மட்டுமல்லாமல் ஜெயலலிதா அம்மையார் இருக்கக்கூடிய அந்த சமயம் வரைக்குமே ஓபிஎஸ் கொடுக்கப்பட்ட முன்னுரிமை சசிகலா அம்மையார் கூட கொடுக்கல அப்படின்னு சொன்னா அதுக்கு மாற்று கருத்துக்கள் எதுவும் கிடையாது. சசிகலா மற்றும் டிடிவி தினகரனின் மூலமாகத்தான் அரசியலுக்குள்ளே நுழைகிறார் ஓபிஎஸ் அவர்கள். ஆனால் அவரையும் தாண்டி அவர்களையும் தாண்டி தன்னுடைய கடினமான உழைப்பால் அதிமுகவிலே மிகப்பெரிய பொறுப்புகளும் சரி நம்பிக்கைக்குரிய ஒரு நபராக மாற்றம் செய்யப்பட்டிருந்தார். அப்படிப்பட்ட ஒரு நபரைத்தான் தற்போது அதிமுக இருக்கக்கூடிய ஒரு சில நபர்கள், அதாவது அவருடைய சுயநலத்திற்காண்டி வெளியேற்றப்பட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். அப்படி வெளியேற்றப்பட்ட ஓபிஎஸ் இதுவரைக்கும் சும்மா இருக்க கிடையாது. அதாவது அதிமுகவிற்கு எதிராக தொண்டர்களை திருப்புகிறார், அதிமுகவுடைய இரட்டை இலை சின்னத்தை முடக்க நினைக்கிறார் அப்படிங்கிற மாதிரிலாம் அவரின் மீது குற்றச்சாட்டுகள் என்பது வைக்கப்படுகிறது. அப்படி அதிமுகவுடைய இரட்டை இலை சின்னத்தை முடக்க நினைத்தார் அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்படி முடக்காமல் உங்க கையிலே கொடுத்து எத்தனை தொகுதிகளை ஜெயித்தீங்க அப்படின்னு பார்த்தா ஜீரோ அந்த நாடாளுமன்ற தேர்தலில். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை நேற்று தினம் செங்கோட்டையன் அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு அதிரடியான ஒரு தகவலை பேட்டியை கொடுக்கிறார். அப்படி செங்கோட்டையன் யாரு அப்படின்னா எடப்பாடி பழனிசாமியை விட அரசியல் அனுபவம் மிக்க ஒரு அதிமுகவிலே மிக சிறந்த ஒரு தலைவர். அவருக்குத்தான் முதலமைச்சர் பதவி என்பது முதலாக கொடுக்கப்பட்டது. அவர் மறுப்பு தெரிவிக்கவே அந்த பதவி எடப்பாடி பழனிசாமியின் கைவசம் போயிருந்தது. செங்கோட்டையன் அவர்கள் மிகப்பெரிய ஒரு முக்கியமான பதவிகளை அதிமுக கூடிய அந்த சமயத்தில் தான் எடப்பாடி பழனிசாமி ஒரு அடிமட்டத்தினராக அதிமுகவிலே இணைகிறார். இப்படிப்பட்ட ஒரு சூழல் நேற்று தினம் செய்தியாளர்கள் சந்திப்பிலே செங்கோட்டையனிடம் செய்தியாளர்கள் கேள்விகளை எழுப்புறாங்க. அதற்கு பார்த்தீங்க அப்படின்னா அது என்ன கேள்விகளை எழுப்புனாங்க அப்படின்னா, அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்றவர்கள் பிரித்து விடப்பட்டவர்களை ஒன்றிணைப்பதற்குரிய வேலைப்பாடுகள் பேச்சுவார்த்தை என்பது அதிமுகவில் நடந்து கொண்டிருக்கிறதா அப்படிங்கிற கேள்வி எழுப்புறாங்க. அதற்கு நம்ம அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா அதற்குரிய அனைத்து விதமான பேச்சுவார்த்தைகளும் தற்போது வரைக்கும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அதிமுகவிலே உள்கட்சி பிரச்சனை எதுவும் கிடையாது. ஆனால் பிரிந்து போனவர்கள் பிரித்து விடப்பட்டவர்கள் அனைவரும் அதிமுகவில் ஒன்றிணைப்பதற்குரிய பேச்சுவார்த்தை என்பது இதுவரைக்கும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அதில் மிகப்பெரிய ஒரு தீர்வும் கிடைக்கப் போகிறது அப்படிங்கிற மாதிரி தகவலை சொல்லியிருக்கிறார். அப்ப செங்கோட்டையன் அவர்களுடைய நிலைப்பாடு என்னவாக இருக்கிறது? அதிமுகவிலிருந்து பிரிந்து போன ஓபிஎஸ் சசிகலா இருவரையுமே மறுபடியும் அதிமுகவிற்குள்ளே ஒன்றிணைக்க வேண்டும் அப்படின்ற நிலைப்பாட்டிலே தான் இருந்து கொண்டிருக்கிறார். ஆக மொத்தத்தில் ஒரு ஓபிஎஸ் சசிகலா இருவருக்குமே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு செய்தியாகத்தான் இருக்கிறது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு இது மிகப்பெரிய அதிர்ச்சி அளிக்கக்கூடிய செய்தியாகத்தான் இருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். பொறுத்திருந்து பார்க்கலாம் அடுத்து என்ன மாதிரி மாற்றங்கள் நடக்க போகிறது அப்படிங்கிறத. ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.